வணக்கம். மலரும் மன உறவு இயக்கம் இது ஒரு அகில உலக மலரும் மன உறவு இயக்கம். இது தமிழ்நாட்டிலே இங்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். World wide marriage encounter. இது வார இறுதி ப்ரோக்ராம், திருமணமான தம்பதிகளுக்கான வார இறுதி ப்ரோக்ராம் இருக்குது. ஒவ்வொரு தம்பதியர்களும் தங்கள் வாழ்வை மேம்படுத்தி கொள்ள, அன்புறவை வலுப்படுத்த, ஆழப்படுத்த இந்த பயிற்சியானது அவசியமாக இருக்கின்றது. யோவான் 13:34 நாம் வாசிக்கின்றோம். நான் உங்களை அன்பு செய்தது போல என்ற வார்த்தைக்கணங்க இதை ஒரு நோக்கமாக கொண்டு தம்பதியர்கள் தங்கள் அன்புறவை ஆழப்படுத்தவும், ஒருவர் ஒருவரே அன்பை வலுப்படுத்தவும் பகிர்ந்து கொள்ளவும் இந்த பயிற்சியானது உதவியாக இருக்கும். இந்த நவீன காலகட்டத்திலே குடும்பத்திலே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது, புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றது. நான் படித்தவன், பதவி எனக்கு இருக்கின்றது, எனக்கு சம்பளம் வருகின்றது என்று பல்வேறு சூழ்நிலைகளே குடும்பங்களே பொருட்களை முன்வைத்து பார்க்கின்ற சூழ்நிலையிலே அன்பை விட்டுவிடுகின்றார்கள். நாங்கள் என்ன செய்கிறோம் என்று அவர்கள் தெரியாமல் திகைத்து நிற்கின்றார்கள். பொருளை முக்கியப்படுத்தி கொண்டு வாழ்வை, அன்பை, அந்த உணர்வை அவர்கள் வெளியே தள்ளிவிடுகின்றார்கள். அங்கு பிரிவு ஆனது ஏற்படுகின்றது. சரிதான புரிதல் ஏற்படாமல் இருக்கின்றது. குடும்பங்களே குழப்பம் ஏற்படுகின்றது. இதற்கு தகுந்த பயிற்சி திருச்சபையிலே தம்பதியர்களாலே ஏற்படுத்தப்பட்ட இந்த மலரும் மன உறவு இயக்கம் முழுவதுமாக உதவியாக இருக்கின்றது. இதிலே பயிற்சி பெற்ற இந்த மலரும் மன உறவு இயக்கத்திலே பயிற்சி பெற்ற தம்பதியர்களும் குருக்களும் இணைந்து பயிற்சியை கொடுக்கின்றார்கள். இது சனிக்கிழமை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மாலை வரை இது நடைபெறுகின்றது. ஒவ்வொரு பங்கிலும் மற்றும் தேவைப்படும் இடங்களெல்லாம் சென்று இந்த பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக தமிழ்நாடு அளவிலே 5 மறை மாவட்டங்களிலே இந்த மலரும் மன உறவு பயிற்சியானது நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கு குழுவானது அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு இடங்களிலும் எங்கு தேவைப்படுகின்றதோ அங்கு நாங்கள் நடத்தி கொண்டு வருகின்றோம். இல்லாத இடங்களிலும் நாங்கள் இந்த பயிற்சியை கொடுக்கின்றோம். முக்கியமாக தம்பதியர்கள் தங்களுடைய திருமண வாழ்வில் 5 வருடம் கழித்து தங்களுடைய வாழ்வை புது பொலிவு ஊட்ட, தனது அன்பை பகிர்ந்து கொள்ள, தங்களுடைய ஏக்கங்களையும் மன கஷ்டங்களையும் அவர்கள் முழுவதுமாக பகிர்ந்து கொள்ள இந்த பயிற்சியானது உதவியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல்வேறு சூழ்நிலைகளே நாம் மற்ற தம்பதிகளை அணுகும் பொழுது நீங்கள் நன்றாக இருக்கின்றீர்களா என்று கேட்கும் பொழுது அவர்கள் சொல்ல, நாங்கள் நன்றாகத்தான் இருக்கின்றோம், ஆனால் இருப்பினும் அவர்களுடைய அந்த முக்கியமான பகுதிகளை அவர்கள் பகிர்ந்து கொள்ளாமல் இருந்ததுண்டு. அவருடைய ஆசைகள், அவர்களுடைய எண்ணங்கள், அவருடைய ஏக்கங்களை பகிர்ந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்திருக்கும். ஏனென்றால் பல்வேறு பணிகள், குழந்தைகள், அவர்களுடைய பெற்றோர்கள், மாமியார்கள் என்று பல்வேறு உறவுகள் அவர்களுக்கு அந்த தடையை கொடுக்கின்றது. இந்த பயிற்சியானது அவர்களுக்கு தனிமையை அவர்களுக்கு கொடுக்கின்றது. அது மட்டுமல்ல, பகிர்ந்து கொள்ள உற்சாகப்படுத்துகின்றது. தம்பதியர்கள், பயிற்சி பெற்ற தம்பதிகள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுது இது ஒரு தூண்டுதலாக அமைகின்றது. அவர்களும் தங்களுடைய உணர்வுகளையும் மற்ற ஆசைகளையும் பகிர்ந்து கொண்டு அவர்களுடைய வாழ்வை புதுப்பிக்கின்றார்கள். இதன் மூலமாக வாழ்வானது புத்துயிர் பெறுகின்றது. மீண்டும் அன்புறவில் அவர்கள் வாழ்கின்றார்கள். எவ்வாறு திருமணம் நடைபெறுகின்ற பொழுது அந்த முதல் மாதத்தில் இருக்கின்ற அந்த அன்பு, பாசம், அந்த பகிர்தல் எல்லாம் இருக்கின்றதோ அதே அன்புறவை 5 வருடம் கழித்தாலும் சரி, 50 வருடம் கழித்தாலும் சரி, மீண்டும் பெற்றுக்கொள்ள இந்த பயிற்சியானது உதவி செய்கின்றது. இதிலே ஒவ்வொரு குருக்களும் பங்கெடுக்கலாம், துறவிகளும் பங்கெடுக்கலாம். ஏனென்றால் அவர்களுடைய அழைத்தலிலே அவர்கள் மேலும் வலுப்பெற இந்த பயிற்சியானது உதவுகின்றது. அதே போலதான் நானும் அந்த பயிற்சியை எடுத்துக்கொண்டேன். இப்பொழுது தமிழ்நாட்டு அளவிலே நான் இந்த பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இந்த இந்திய அளவிலே பல்வேறு இடங்களிலே இந்த பயிற்சியை கொடுக்கின்றோம். அந்தந்த மொழிக்கு ஏற்றவாறு இந்த பயிற்சியை கொடுக்கின்றோம். தம்பதியர்கள் பயன்பெறுகின்றார்கள். மீண்டும் அவர்களாகவே இந்த பயிற்சியை கொடுக்க அவர்கள் முன்வருகின்றார்கள். அவர்கள் பெற்றதை மற்றவர்களுக்கு கொடுக்க முன்வருகின்றார்கள். நாமும் இந்த குடும்பத்திலே ஒவ்வொருவரும் பெற்றுக்கொண்டதை, அந்த அன்பு அனுபவித்ததை மற்றவர்களுக்கு கொடுக்க நாம் முன்வருவோம். அதுதான் இந்த பயிற்சியோட முக்கியமாக அமைகின்றது. கடவுள் எவ்வாறு குடும்பத்தை உருவாக்கி அவர்களை அன்பு செய்ய அவர்களுக்கு நல்ல குழந்தை கொடுக்கின்றார், அதே அன்பு மற்ற குடும்பங்களுக்கும் அவர்களும் அனுபவிக்க இந்த பயிற்சி ரொம்ப முக்கியத்துவம் வகிக்கின்றது. எனவே இந்த மலரும் மன உறவு இயக்கம் ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறவருக்கும் கண்டிப்பாக தேவை. எனவே இதிலே நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் இதிலே பங்கு பெற்று நீங்கள் பயன்பெற உங்களை அன்போடு அழைக்கின்றோம். உங்களுக்கு தேவைப்படும் பொழுது நீங்கள் எங்களை அணுகலாம். உங்களுக்கு தம்பதியர்கள் குழுவாக வந்து இந்த பயிற்சியை கொடுப்பார்கள். இதிலே நாங்கள் பல்வேறு இடங்களிலே பயிற்சி கொடுத்த பொழுது அவர்களுடைய அனுபவங்கள் முழுதுமாக முற்றிலுமாக வேறுபட்டதாக காணப்படுகின்றது. அவர்கள் வாழ்ந்த திருமண வாழ்வு தொடக்க வாழ்வை விட இன்னும் நெருக்கமாக, இன்னும் ஆழமாக வாழ இது உதவி செய்கின்றது. எனவே இந்த பயிற்சியிலே நீங்கள் பங்கு பெற்று உங்கள் அன்புறவை மேலும் வலுப்படுத்த, இதே அன்பை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள உங்களை அழைக்கின்றோம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இதிலே பங்கு பெற்று நீங்கள் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.